அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? உட்பகை என்ற அதிகாரத்திலிருந்து 890வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். நேயர்களே, இந்த கடைசி குறளிலே, இந்த அதிகாரத்தின் கடைசி குறளிலே முத்தாய்ப்பாக ஒரு அருமையான கருத்தை சொல்கிறார். ஒரு கணவன் மனைவி அல்லது ஒரு சிறந்த நண்பர்கள் அல்லது சிறந்த உறவினர்கள் சேர்ந்து வாழுகின்றார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கணவன் மனைவி கூட வச்சுக்கோங்க. மனைவி கணவன் மீது அன்பு செலுத்த வேண்டும், கணவன் மனைவி மீது அன்பு செலுத்த வேண்டும். இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தன் வந்து மனம் வேறுபட்டு உள்பகையை கொள்வாராயின் அது எப்படி இருக்குதான்னா, இப்போது இந்த பாம்பாட்டி பாம்பு வச்சுருப்பான். எப்படி வச்சுருப்பான்? ஒரு குடம் மாதிரி ஒரு வட்டமான ஒரு பெட்டி இருக்கும். அந்த பெட்டிக்குள்ளே பாம்பு சுருண்டு படுத்திருக்கும். அதுக்கு மேலே மூடி போட்டிருப்பான். குடங்கர் அப்படின்னா அந்த குடம் மாதிரி, குடம்னா வட்டமாக இருக்குதுன்னு அர்த்தம். குடம் எப்படி இருக்குது? வட்டமாக இருக்குது, மேலே அந்த வாய்ப்பகுதியும் வட்டமாக இருக்குது. அதனால தான் குடம்னு பேர் இருக்குது. குடம்னா குடிசைன்னு சொல்லலாம். குடங்கர் அப்படின்றார் வள்ளுவர். குடங்கர்னா பாம்பு தங்கி இருக்கக்கூடிய அதனுடைய பெட்டி, வட்ட வடிவமான பெட்டின்னு வச்சுக்கோங்க, அல்லது குடிசைன்னு கூட வச்சுக்கோங்க. அது கூட ஒருத்தன் சேர்ந்து வாழ முடியுமா? பாம்பு வசிக்கக்கூடிய இடத்தில் ஒரு மனிதன் சேர்ந்து, பாம்பும் மனிதனும் சேர்ந்து வாழ்ந்தால் எப்போவாவது அது கொத்திவிடும். பாம்பும் மனிதனும் சேர்ந்து வாழ்வது என்பது இயலாதது. அப்படியே சேர்ந்து வாழ்ந்தாலும் அது எப்பொழுதாவது கொத்தி அவனை கொன்றுவிடும். அதுபோல ஒத்த அன்பில்லாமல், ஒத்த நட்பில்லாமல் ஒருவரோடு ஒருவர் பகை கொண்டு வாழக்கூடிய அந்த வாழ்க்கையானது பாம்பும் மனிதனும் சேர்ந்து வாழ்ந்தால் எப்படி அழிவு நேருமோ அதுபோல இந்த இவர்களுக்கு அழிவு நேர்ந்து விடுகின்றார் வள்ளுவர். என்ன அருமையான உவமை சொல்றார் பாருங்க. இந்த பாம்பாட்டியை பார்த்துக்கிறார் வள்ளுவர். அதை பார்த்து ஒரு அருமையான கருத்தை வள்ளுவர் என்ன அழகா சொல்றாரு பாருங்க. உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை. உடம்பாடு என்றால் உடன்படுதல், ஒருவரோடு ஒருவர் மனம் ஒன்றுபட்டு வாழ்தல், அதுதான் உடன்பாடு. உடன்பாடுன்னா என்ன? ரெண்டு பேரும் ஒத்துக்கணும், ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் விரும்பணும், ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் விரும்பி விட்டு கொடுத்து வாழ்வதுதான் வாழ்க்கை. அப்படி இல்லாதவனுடைய வாழ்க்கை எப்படின்னா பாம்போடு சேர்ந்து வாழ்வதை போன்றது என்றார் வள்ளுவர். ஒரு பாம்போடு சேர்ந்து ஒரே இடத்தில் வசிப்பது என்பது எப்படி இயலுமா? எப்படி இருந்தாலும் அது ஆபத்து தானே.
ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, பாம்புக்கு பால் வார்த்தாலும் அது கடைசியில் காட்டிடும், அது புத்தியை காட்டிடும்னுவாங்க. உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை, உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை, அதாவது ஒருவரோடு ஒருவர் ஒத்து உடன்படாமல் வாழ்கின்ற வாழ்க்கையானது குடங்கருள், ஒரு குடத்திற்குள் அல்லது ஒரு குடிசைக்குள், பாம்போடு உடன்புரைந்தற்று, பாம்போடு சேர்ந்து வசிப்பதை போன்றது. ஒத்த அன்பில்லாதவருடைய வாழ்க்கையானது ஒரு பாம்போடு சேர்ந்து வசிப்பதை போன்றது. இப்பொழுது இந்த குறளை மீண்டும் பார்ப்போமா? உடன்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Living with those who are incompatible is like dwelling with a cobra in the same hut. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களை, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.